இது போட்டு பாயிண்ட்டு. இதுக்கு ஒரு மோட்டர் வச்சுருக்காங்க. இது தன்னால் மூவ் ஆகி போகுது. போட்டு வந்து இவங்க டிக்கெட் எடுத்திருக்காங்க. டிக்கெட்டை செக் பண்ணி உள்ளே கூப்பிட்டு போகிறாரு. இந்த போட்டில் இவங்க போக போகிறாங்க. கேட்டை மூடிட்டார். அவங்கள உள்ளே விட்டுட்டு உள்ளே போகிறாங்க. கயிறை அவுக்குறான். அவர் வண்டியில் இருக்கிற கயிறு அது. அவ்வளோதான், புறப்பட்டாச்சு போட்டு. மேலே உக்காண்ட்ருக்கார் கேப்டன். போட்டு ஓட்டுற கேப்டன் மேலே உட்காண்ட்ருக்காரு. இன்ஜின் பின்னாடி இருக்குது. ஈரோப்பா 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 ஈரோப்பா. ஓகே, இது ஒரு கப்பல் வருது பாருங்க. இதில் வெறும் கார்பேஜ் தான் இருக்குது. இரும்பு கழிவுகள்னு நினைக்கிறேன். மொத்தம் இரும்பு கழிவுகள் ஒரு இடத்துல இருந்து எடுத்துகிட்டு போய் சேர்ப்பாங்க போல இருக்கு. இந்த நீர்வழி போக்குவரத்தில் இது முக்கிய பங்கு வகிக்குது. மொத்தத்தையும் இதில் போட்டு ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. நீர்வழி போக்குவரத்து.